இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு, நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு. ராஜாக்கள் யாராயிருக்கிறார்கள்? யாருக்கு அவர்கள் அநியாயம் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னால், ராஜாக்கள் ஜனங்களை மேய்க்கும் மேய்ப்பர்களாயிருக்கிறார்கள். தேவன் தாம் தெரிந்து கொண்ட ஜனங்களுக்கு அவர்களை மேய்க்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக, அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பாய் எடுத்து செய்யும்படியாக ராஜாக்களை ஏற்படுத்துகிறார். அந்த ராஜாக்கள் அவன் கையிலே கொடுக்கப்பட்ட ஜனங்களுக்கு பொறுப்புள்ளவனாக அவன் இருக்கிறான். ஒரு மேய்ப்பனை போல தன் ஜனங்களை நடத்த வேண்டியவனாக இருக்கிறான். இவர்கள் ஜனங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அதிகாரிகள் என்று சொன்னால் அது தவறொன்றுமில்லை என்பதுதான் உண்மையாகும். அதிகாரிகள் என்று சொல்லி இந்த உலகத்திலே நாம் சொல்லும் பொழுது ஜனங்கள் மீது அதிகாரம் உள்ளவர்களாக தங்களை எண்ணிக்கொள்ளுகிறார்கள். ஜனங்கள் மீது அதிகாரம் செலுத்த ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் இந்த ராஜாக்களும் உலகத்தின் அதிகாரிகளும் செய்கிற அநியாயமாக இருக்கிறது. நியாயம் என்னவென்று சொன்னால், இவர்கள் ஜனங்களின் வேலைக்காரர்களாக, ஜனங்களை குறித்த பொறுப்புள்ளவர்களாக, ஜனங்களுக்கு சேவை செய்ய வேண்டியவர்களாக, ஜனங்களை பாதுகாக்க வேண்டியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களோ ஜனங்களுக்கு சேவை செய்வதை விட்டுவிட்டு ஜனங்கள் தங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ண ஆரம்பிக்கிறார்கள். ஜனங்கள் மீது தங்களுக்கு அதிகாரம் இருப்பதாகவும், ஜனங்கள் தங்களை மதிக்க வேண்டும், தங்களை பாதுகாக்க வேண்டும், தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஜனங்கள் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தங்களை மேன்மையாகவும் ஜனங்களை தங்களுக்கு அடிமையாகவும் எண்ண ஆரம்பித்து விடுகிறார்கள். இதுதான் ராஜாக்கள் செய்கிற அநியாயமாக இருக்கிறது. ராஜாக்கள் என்று சொல்லும் பொழுது ராஜாக்கள் மட்டுமல்ல, இந்த பூமியிலே தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே இந்த காரியத்தை செய்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது கூட சொல்லுகிறார், இந்த உலகத்தின் அதிகாரிகள் இருமாப்பாய் ஆளுகை செய்கிறார்கள் என்று சொல்கிறார். நாம் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்கிறார். முதன்மையாய் இருக்க விரும்புகிறவன் ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே ராஜாக்கள் மட்டுமல்ல, ஆசாரியர்களை பற்றி வாசிக்கிறோம், தீர்க்கதரிசிகளை பார்க்கிறோம். ஜனங்களை வழிநடத்த வேண்டிய அனைவரும் இதே இடத்தில்தான் வருகிறார்கள். இவர்கள் ஜனங்களுக்காக தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஜனங்களுக்கு சேவை செய்வதை மறந்து ஜனங்களுக்கு தங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். 1 சாமுவேல் 8வது அதிகாரத்திலே சாமுவேலிடத்திலே தங்களுக்கு ராஜா வேண்டும் என்று சொல்லி கேட்ட இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சாமுவேல் இந்த காரியத்தை விவரிக்கிறவராக இருக்கிறார். அநேக வசனங்கள் வாசிக்கப்பட வேண்டியதா இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை வாசித்துக் கொள்ளுங்கள். ஒரு சில வசனங்களை மட்டும் நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேல் 8வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். உங்களை ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால், தன் ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உங்கள் குமாரரை எடுத்து தன் ரத சாரதிகளாகவும் தன் குதிரை வீரராகவும் வைத்துக் கொள்ளுவான். 1000 பேருக்கும் 50 பேருக்கும் தலைவராகவும் தன் நிலத்தை உழுகிறவர்களாகவும் தன் விளைச்சலை அறுக்கிறவர்களாகவும் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களின் பணிமுட்டுகளையும் பண்ணுகிறவர்களாகவும் அவர்களை வைத்துக் கொள்ளுவான். உங்கள் குமாரத்திகளை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமையல் பண்ணுகிறவர்களாகவும் அப்பம் சுடுகிறவர்களாகவும் வைத்துக் கொள்வான். 17வது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் ஆடுகளில் 10ல் 1 எடுத்துக் கொள்ளுவான், நீங்கள் அவனுக்கு வேலையாட்களாவீர்கள் என்று சொல்லி சாமுவேல் தெளிவாக எடுத்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய திட்டம் இது அல்ல. ஆனால் ராஜாக்கள் இப்படித்தான் ஆதி முதற்கொண்டு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் தங்களுக்கென்று பெரிய அரண்மனைகளை கட்டிக்கொண்டார்கள், தங்களுக்கென்று வேலையாட்களை ஏற்படுத்தினார்கள், தங்களுக்கு அநேகர் பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்தார்கள். ஜனங்களை அவர்கள் ஆண்டு அடிமைப்படுத்தினார்கள். இது அல்ல தேவனுடைய திட்டம். இதைதான் தேவன் அநியாயம் என்று சொல்லி சொல்லுகிறார். நியாயமானதை செய்யாமல் அநியாயமானதை செய்தார்கள். எசேக்கியேல் 34வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இங்கே மேய்ப்பர்களை பற்றி ஆண்டவர் சாட்டுகிற குற்றங்களாக இருக்கிறது. மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்க்க வேண்டும், ஆனால் இவர்களோ என்ன செய்கிறார்கள் என்பதை இந்த வசனங்களில் நாம் பார்க்கிறோம். மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மேய்ப்பர்களுக்கு விரோதமாக தீர்க்கதரிசனம் உரை. நீ தீர்க்கதரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் மேய்ப்பர்களுக்கு சொல்லுகிறார், தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பர்களுக்கு ஐயோ, மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும். அப்படியானால் தங்களை மேய்க்கும்படியாக ஜனங்களை பயன்படுத்தினார்கள். தங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக ஜனங்களை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் மந்தையோ அவர்கள் மேய்க்கவில்லை என்று சொல்லி ஆண்டவர் குற்றம் சாட்டுகிறார். 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கிக் கொள்கிறீர்கள், கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையோ மேய்க்காமல் போகிறீர்கள். நீங்கள் பலவீனமானவைகளை பலப்படுத்தாமலும் நசல் கொண்டவைகளை குணமாக்காமலும் எலும்பு முறிந்தவைகளை காயங்கட்டாமலும் துரத்துண்டவைகளை திருப்பி கொண்டு வராமலும் காணாமல் போனவைகளை தேடாமலும் போய் பலாத்காரமும் கடூரமுமாய் அவைகளை ஆண்டீர்கள்.
மேய்ப்பன் இல்லாததினால் அவைகள் சிதறுண்டு போயின, சிதறுண்டு போனவைகள் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாயின என்று சொல்லி தான் ஏற்படுத்தின மேய்ப்பனை பற்றியும் தன்னுடைய ஆடுகளை பற்றியும் ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். இன்றைய அதிகாரிகளையும் இப்படிதான் பார்க்கிறோம். ஜனங்களை மேய்க்க வேண்டியவர்கள், ஜனங்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் தங்களையே மேய்த்துக் கொள்கிறார்கள், தங்களுக்குரிய தேவைகளை சந்தித்துக் கொள்கிறார்கள், தங்களை அவர்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆக்கிக் கொள்கிறார்கள், தாங்கள் சுகபோகமாய் வாழத்தக்கதான வழிகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். ஜனங்கள் தரித்திரத்திலே போகிறார்கள். ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதில்லை. ஜனங்களுடைய கூக்குரல் கவனிக்கப்படுவதில்லை. எளியவன் நோக்கி பார்க்கப்படுவதில்லை. எளியவனுக்கு உதவ யாரும் இல்லை. இதுதான் இந்த உலகத்தினுடைய பரிதாபமாய் இருக்கிறது. ஆண்டவர் இதைதான் சொல்கிறார், அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு என்று சொல்லி. இது அருவருப்பான காரியம் என்பதை தேவன் சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு இதை பெருமையாக எண்ணிக்கொள்கிறார்கள். அதிகாரிகளாய் ஆவதற்காக ஜனங்கள் சகல முயற்சிகளையும் எடுக்கிறார்கள். அரசியல்வாதிகளாக, ஜனங்களை ஆளக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ளும்படியாக எல்லா தவறான வழிகளையும் கையாளுகிறார்கள். எதற்காக என்று சொன்னால், தாங்கள் வசதியாய் வாழும்படியாக, தாங்கள் நினைத்ததை சாதிக்கும்படியாக, இந்த உலகத்தை அனுபவிக்கும்படியாக எல்லாவற்றையும் செய்கிறார்கள். ஆனால் தாங்களோ செய்ய வேண்டியதை மறந்து ஜனங்களை பாதுகாக்காமல் போகிறார்கள். இதுதான் இந்த உலகத்தின் பழக்கமாக வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இது ராஜாக்களுக்கு அருவருப்பு என்று சொல்லி சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்ப்போமானால் அவர்தான் உண்மையான மேய்ப்பனாயிருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி யோவான் 10வது அதிகாரம் 11வது வசனத்திலே ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆனால் 12ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாததுமான கூலியாள் ஓநாய் வருகிறதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும் என்று சொல்கிறார். ஆண்டவர் ஏன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுத்தார்? தான் உண்டாக்கின மனிதர்கள் தன்னுடையவர்கள் என்பதை அவர் உணர்ந்தபடியினாலே, தான் அவைகளுக்கு பாதுகாப்பையும் ரட்சிப்பையும் வழங்க வேண்டும் என்பதை அறிந்தபடியினாலே தன் ஜீவனை கொடுத்து ஜனங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். மத்தேயு 20வது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது 27, 28 வசனங்களை வாசிக்கிறேன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று சொல்லி அழகாக குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஐஸ்வர்யவானாய் இருந்த அவர் நமக்காக தரித்திரரானாரே என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உண்மையான மெய்ப்பனாக, ராஜாவாக இருக்கிறார். அவர்களைப் போலதான் நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். 27ஆம் வசனத்தில் அதை தான் நமக்கு சொல்லுகிறார். உங்களில் எவனாகிலும் முதன்மையாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன் என்று சொல்லுகிறார். ஆம், முதன்மையாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாக வந்தார். தம் ஜீவனை கொடுக்கும்படியாக வந்தார். சீஷருடைய பாதங்களை கழுவினார். ஒரு வேலைக்காரனைப் போல நடந்து கொண்டார். ஆம், நாம் அதிகாரிகளாக இந்த உலகத்தின் அதிகாரிகளைப் போல நடந்து கொள்வோமானால் நிச்சயமாக தேவனுடைய ஊழியக்காரர்களாய் நானும் நீங்களும் இருக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே ஊழியக்காரர்கள் என்று சொன்னால் அவர்கள் ராஜாக்களைப் போல, முதலாளிகளைப் போல, பிரபுக்களைப் போல நடந்து கொள்ளுகிறார்கள். அது தேவனுடைய மாதிரி அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த பொழுது ஏழ்மையாக வந்தார். நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகள் கூடுகள் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அவர் வாழும்படியாக வரவில்லை, பதிலாக நாம் வாழும்படியாக தன் ஜீவனை கொடுக்க வந்தார் என்பதுதான் வேதம் சொல்லுகிற ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் என்னையும் உங்களையும் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றியிருக்கிறார் சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. இந்த உலகத்தின் அதிகாரிகளைப் போல அல்ல. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்களும் உங்கள் சகோதரர்களுக்காக உங்கள் ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். சிலுவையை சுமக்கும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார். அதுதான் நம்முடைய அழைப்பு என்பதை மறந்து போக வேண்டாம். அப்பொழுதுதான் அநேகரை ஆண்டவருக்குள்ளாக நானும் நீங்களும் கொண்டு வர முடியும். இந்த வசனத்தினுடைய பின்பகுதியை பார்ப்போமானால், நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எந்த ஒரு ராஜா ஜனங்களுக்கு நீதி செய்கிறானோ, அநியாயம் செய்யாமல் நீதி செய்கிறானோ, அவனுடைய சிங்காசனம் உறுதிப்படும் என்று சொல்கிறார். அது நிலைத்திருக்கும், நீண்ட நாட்களாக நிலைத்திருக்கும் என்பதுதான் உண்மையாகும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அரசாட்சியோ நீதியுள்ள அரசாட்சி. அதனால்தான் அவருடைய ஆட்சி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் நாம் இந்த பூமியிலே ஜனங்களுக்காய் சிலுவை சுமப்போமானால், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணும்படியாக நம்மையே செலவு செய்வோமானால், நம்முடையவைகளை செலவு பண்ண ஒப்பு கொடுப்போமானால், நாமும் கூட கிறிஸ்துவோடு கூட என்றென்றைக்குமாய் அரசாட்சி செய்கிறவர்களாய் இருப்போம் என்பதை மறந்து போக வேண்டாம். நாம் அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் என்று சொல்லி தீமோத்தேயுவிலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்கலாம். ராஜாக்கள் என்று சொன்னால் நாம் ராஜாக்கள் இல்லையே என்று சொல்லி இந்த வசனம் யாரையோ பற்றி பேசுகிறது சொல்லி நினைக்க வேண்டாம். இன்றைக்கு நானும் நீங்களும் பெற்றோர்களாய் இருப்போமானால் நம்முடைய பிள்ளைகளை சரியாக வழி நடத்த வேண்டும். நாம் வாழ்வதல்ல, நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கத்தக்கதாக நம்மை அதற்காக ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் போதகராயிருப்போமானால் நாம் வாழ்ந்திருப்பது நோக்கமல்ல. தேவனால் நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கத்தக்கதாக நாம் எவையெல்லாம் செய்ய வேண்டுமோ அவைகளை செய்ய கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். அதிகாரிகளாயிருப்போமானால் நாம் வாழ்ந்திருக்கத்தக்கதாக கொள்ளையடிக்கிறவர்களாய் இல்லாமல் ஜனங்கள் வாழத்தக்கதாக நம்முடைய கடமைகளை நீதியாய் நிறைவேற்ற வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிற காரியம். அந்த அரசாட்சிதான் நிலைத்திருக்கும் என்பதையும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை குறித்து யோசித்து பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்முடைய மாதிரியாயிருக்கிறார். அவரை பின்பற்றுவோம். அவரைப் போல இந்த பூமியிலே வாழுவோம். தேவன் நமக்கு கொடுத்த பணிகளை அவரைப் போல செய்து முடிப்போம். அதன் மூலமாக மிகுந்த பலன் உண்டு என்பதை மனதிலே கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.